German நாட்டில் அசிங்கப்பட்ட அசிம் முனீர், முனீருக்கு எதிராக முனீச்சில் போராட்டம் ஏன்? இம்ரான் கானுக்கு ஆதரவாக உலகின் 14 கிரிக்கெட் முன்னாள் கேப்டன்கள் மனு ஏன்? Pakistan கழுத்தை நெரிக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எதற்காக? அமெரிக்க CIA அதிகாரிகளை ரகசியமாக சந்தித்த அசிம் முனீர், பார்க்கலாம் இந்த வீடியோவில். Pakistan ராணுவ தலைவர் அசிம் முனீர் சமீபத்தில் ஜெர்மனியில் இருக்கும் முனீச் நகருக்கு சென்றிருந்தார். இவர் நினைத்து கொண்டார், நாம் Pakistan நாட்டின் தலைமை ராணுவ அதிகாரி, நம்மை பார்த்தவுடன் அறிந்து கொள்வார்கள் என்று நினைத்து கொண்டார். Pakistan ராணுவ உடையில் தான் சென்றிருந்தார். ஆனால் இவர் யார் என்று அங்கு நின்றிருந்த பாதுகாவலருக்கு தெரியவில்லை. அங்கு சர்வதேச பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு சென்றிருந்தார். ஆனால் ஃபீல்டு மார்ஷல் முனீர் மற்ற சாதாரண பங்கேற்பாளர்களைப் போலவே நடத்தப்பட்டுள்ளார். நுழைவாயிலில் தடுத்து நிறுத்தப்பட்டார். அவரது அடையாள அட்டையை காட்டுமாறு கேட்டனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் இணைந்து போட்டோ எடுத்தால், வெள்ளை மாளிகை சென்றிருந்தால் உலகம் நம்மை அறிந்திருக்கும் என்று நினைத்து கொண்டார் அசிம் முனீர். ஆனால் அசிம் முனீர் யார் என்பது ஜெர்மன் நாட்டின் உயர் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கே தெரியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கேவலம். ஆனால் அசிம் முனீர் தன்னை மேற்காசிய நாட்டில் ஒரு பெரிய தலைவராக நினைத்து கொண்டார். Pakistan ஐ சுற்றியிருக்கும் நாடுகளை வளைத்து தனது வலைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கிறார். ஆனால் அவரது பிரபலம் குறித்த நம்பகத்தன்மையே தற்போது கேள்விக்குறியாகி கடும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஒரு பெண் பாதுகாப்பு அதிகாரி, நில்லுங்கள், உங்களது அடையாள அட்டை எங்கே, தயவு செய்து உங்கள் ஐடியை திருப்பி காட்டுங்கள் என்று கேட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. மிகப்பெரிய ஜோக் பாருங்களேன். அவர் ஒரு நாட்டின் இராணுவ அதிகாரி, Pakistan நாட்டையே தனது கையில் வைத்திருக்கிறார் என்று அந்த பெண் அதிகாரிக்கே தெரியாமல் போய்விட்டது. அசிம் முனீரை ஒரு எஸ்காட்டுக்கு வந்திருக்கும் அதிகாரி என்று நினைத்து கொண்டார்களாம். அவரை கூட்டத்திற்கு வந்த விருந்தினர் என்று கருதவில்லை. சொல்லப்போனால் எஸ்காட் அதிகாரி போல்தான் கையில் ஒரு தடியை வைத்துக் கொண்டு சென்றுள்ளார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி பலரும் அதை கிண்டலுடன் விமர்சித்து வருகின்றனர். விமர்சகர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், அவரது பெயர் மற்றும் புகழுக்கே பங்கம் ஏற்பட்டுள்ளது என்று கூறுகின்றனர். Pakistan இன் முன்னாள் இராணுவ அதிகாரியான அதில் ராஜா இதை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். உலகளவில் அவர் யார் என்றே தெரியவில்லை. பாதுகாவலர்கள் தன்னை யார் என்று கேட்டால் பவ்யமாக பணிவுடன் தன்னை அறிமுகம் செய்து கொள்கிறார் என்று கூறியிருக்கிறார். Pakistan உக்குள் மிகுந்த அதிகாரம் கொண்டவராக வலம் வருகிறார். ஆனால் முனீச் நகரில் அவருக்கு ஏற்பட்ட அவமானம் இன்று உலகளவில் பேசப்படுகிறது. குறிப்பாக முனீச் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் என்ற உயர்மட்ட கூட்டத்திற்கும் Pakistan இராணுவத்தின் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உறவுகளுக்கிடையே ஏற்பட்டிருக்கும் மிகப்பெரிய இடைவெளியை இது வெளிப்படுத்துகிறது. இந்த சம்பவம் சர்வதேச அரங்கில் Pakistan உக்கு ஒரு தர்ம சங்கடமான தருணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. முனீச்சில் அசிம் முனீருக்கு எதிரான போராட்டங்கள் ஏன் என்று பார்க்கலாம்.
ஜெர்மனியில் உள்ள சில அரசியல் குழுக்கள் அசிம் முனீருக்கு வழங்கப்பட்ட அழைப்பை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டன. காரணம், Pakistan ராணுவம் உள்நாட்டில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டுள்ளது என்பதுதான் குற்றச்சாட்டு. ஜெர்மனியை தளமாக கொண்ட சிந்தி அமைப்பான ஜேஇ சிந்த் முத்தாஹித் மகஸ் அமைப்பு மாநாடு நடந்த இடத்திற்கு வெளியே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது. இந்த அமைப்பு ஐநா, ஐரோப்பிய யூனியன் மற்றும் ஜெர்மன் அரசுக்கு அனுப்பியிருக்கும் கடிதத்தில் Pakistan இராணுவ தலைவரின் பங்கேற்பு குறித்து ஆழ்ந்த அதிர்ச்சி மற்றும் வருத்தம் தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பு Pakistan இராணுவம் மனித உரிமை மீறல்கள், நீதிமன்றத்திற்கு வெளியே கொலைகள் மற்றும் அரசியலில் அத்துமீறிய தலையீடு ஆகியவற்றை பதிவு செய்துள்ளன. இந்த குற்றச்சாட்டுகளில் சிந்து, பலோசிஸ்தான் மற்றும் ஹைபர் பக்துன்வா பகுதிகளில் தொடர்ந்து நடைபெறும் போராட்டங்கள், மனித உயிர் இழப்புகள், கொலைகள், இராணுவத்தின் அத்துமீறல், பெண்களை கடத்திச் செல்லுதல், நீதிமன்றத்திற்கு வெளியே நடக்கும் வெடிகுண்டு சம்பவங்கள் ஆகியவை அடங்கும். மேலும் முன்னாள் பிரதமர் Imran Khan சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு வருகிறார். அவரது ஒரு கண் 85% பார்வை திறனை இழந்திருக்கிறது. அவரை பார்ப்பதற்கு யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. உடல் மெலிந்து முழுக்க அபாய கட்டத்தில் Imran Khan இருக்கிறார் என்ற செய்தி வெளியாகி வருகிறது. இது உள்நாட்டில் பெரிய அளவில் கலவரத்தை ஏற்படுத்தி வருகிறது. இராணுவம் Imran Khan தொடர்பான விஷயங்களை மறைத்து செயல்பட்டு வருகிறது. ஹைபர் பக்துன்வாவில் எண்ணெய் எடுக்க வேண்டும் என்றால் இம்ரான்கானை விடுவிக்க வேண்டும் என்று அவருடைய ஆதரவாளர்கள் OGDC எண்ணெய் தளத்தை கைப்பற்றியிருக்கின்றனர். இது மட்டுமில்லை, கிரிக்கெட் முன்னாள் கேப்டன்களாக இருந்த 14 பேர் இம்ரான்கானை விடுவிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கின்றனர். இந்த கடிதம் கிரேக் செப்பல் தலைமையில் தயாரிக்கப்பட்டு Pakistan பிரதமர் Shehbaz Sherif அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மனுவில் Sunil Gavaskar, Kapil Dev, Allan Border, Steve Waugh, Ian Chappell உட்பட 14 பேர் கையெழுத்திட்டுள்ளனர். இந்த பட்டியல் உலக கிரிக்கெட் வரலாற்றில் முக்கிய பங்கு வகித்த பல முன்னணி வீரர்களை உள்ளடக்கியதாகும். அதேபோல 1971ஆம் ஆண்டு கிழக்கு Pakistan இல் நடந்த சம்பவங்களை இனப்படுகொலை என குறிப்பிட்டு நீண்டகால அடக்குமுறை வரலாற்றையும் அந்த அமைப்பு முன்வைத்துள்ளது. மேலும் பிராந்தியத்தில் தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு வழங்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆனால் இத்தகைய குற்றச்சாட்டுகளை Pakistan அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. இந்த நிலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு பயணம் மேற்கொண்டார் Asim Munir. இந்த பயணத்தில் அபுதாபியின் துணை ஆட்சியாளரும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகருமான ஷேக் தக்னூன் பின் ஷயீத் அல் நயனை சந்தித்தார். இந்த சந்திப்பு முக்கியமான நேரத்தில் நடந்துள்ளது. காரணம், சவுதி அரேபியா மற்றும் Pakistan இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிருப்தி அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் Pakistan உக்கு வழங்கிய கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. சவுதி அரேபியாவுக்கு அணுகுண்டு தயாரிக்கும் முறையை Pakistan பகிர்ந்திருப்பதாக சமீபத்தில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில்தான் Pakistan உக்கு அளித்திருக்கும் $2 பில்லியன் கடனை உடனே திருப்பி செலுத்த வேண்டும் என்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கெடு விதித்து இருந்தது. ஆனால் Pakistan 2 ஆண்டுகள் கெடு கேட்டது. கொடுக்க மறுத்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் 2 மாதங்கள், அதாவது வரும் ஏப்ரல் 14ஆம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளது. இதற்கு 6.5% வட்டியையும் விதித்துள்ளது. Pakistan ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு மொத்தம் $3 பில்லியன் கடனை Pakistan திருப்பி செலுத்த வேண்டியுள்ளது. இதற்காக Shehbaz Sherif தலைமையிலான அரசு அந்த தொகையை திருப்பிச் செலுத்துவதற்கான கால அவகாசத்தை மீண்டும் மீண்டும் கோரி வருகிறது. இந்த ஆண்டில் மட்டும் Pakistan வெளிநாட்டு கடன்களில் சுமார் 12 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு கால நீட்டிப்பு பெற முயற்சித்து வருகிறது. இதில் சவுதி அரேபியா $5 பில்லியன், சீனா $4 பில்லியன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் $3 பில்லியன். Pakistan தலைவர்கள் தொடர்ந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு பயணம் செய்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தாலும் அந்த நாட்டு அரசின் நிலைப்பாட்டில் இதுவரை எந்த மாற்றமும் இல்லை. சவுதிக்கு அணு ஆயுத செயல்முறை ரகசியம் வழங்கியதா Pakistan? பார்க்கலாம். 2025 பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு பிறகு Pakistan சவுதி அரேபியாவிற்கு அணு ஆயுத செயல்முறை ரகசியத்தை வழங்கியிருப்பதாக வதந்திகள் பரவி வருகின்றன. இது Pakistan இன் அணு ஆயுத தந்தை என்று அழைக்கப்பட்ட அப்துல் காதிர் கான் வடகொரியாவுக்கு அணு ஆயுத செயல்முறை ரகசியத்தை வழங்கியது போன்றதுதான். தற்போதைய சம்பவமும் அதைத்தான் நினைவூட்டுகிறது. ஆனால் இந்த வதந்திகளுக்கு உறுதியான ஆதாரம் எதுவும் இதுவரை இல்லை. உண்மையில் சவுதி அரேபியா அணு ஆயுதங்களை வைத்திருக்கவில்லை. தற்போது அந்த நாடு தனது பொது பயன்பாட்டிற்கான அணு திட்ட வளர்ச்சியில்தான் கவனம் செலுத்தி வருகிறது. சமீப காலங்களில் அமெரிக்காவுடன் இணைந்து சவுதி அரேபியா சிவில் அணு ஒத்துழைப்பில் செயல்பட்டு வருகிறது. இந்த ஒத்துழைப்பின் கீழ் மின்சார உற்பத்திற்காக அணு ஆற்றலை உருவாக்கும் திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இரு நாடுகளும் 2025 நவம்பரில் ஒரு சிவில் அணு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. அதன்படி சவுதி அரேபியா யுரேனியம் செறிவூட்டும் திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. ஆனால் இந்த முயற்சிகள் அனைத்தும் மின்சார உற்பத்தி போன்ற பயன்பாடுகளுக்காக மட்டுமே என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்கள் உருவாக்குவதற்காக அல்ல என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க CIA அதிகாரிகளை சந்தித்தாரா Asim Munir? Pakistan ராணுவ தலைவர் அசிம் முனீர் சமீபத்தில் முனீச் நகருக்கு சென்றிருந்த போது அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகளுடன் ரகசிய சந்திப்பு நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பு சுமார் 3 மணி நேரம் நடந்திருக்கிறது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் சூழலில் Pakistan முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என முனீர் உறுதியளித்திருக்கிறார். மேலும் இந்த சந்திப்பில் இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரிகளும் இருந்துள்ளனர். தற்போது துருக்கி, சவுதி, Pakistan ஆகிய நாடுகளுக்கிடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு உருவாகும் நிலையில் துருக்கி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உறவும் சிக்கலாகி இருப்பது பிராந்திய அரசியலை மேலும் மோசமாக்குகிறது. முனீச் நகரில் மட்டுமில்லை, ஈரானிலும் இதே நிலைமைதான் அசிம் முனீருக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அங்கும் இவர் அடையாளம் தெரியாமல் தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கிறார். இவருடன் சென்ற பாதுகாவலர் தான் இவரை காப்பாற்றி அறிமுகம் செய்து உள்ளே அழைத்துச் சென்றிருக்கிறார். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.